வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை மதுராந்தகத்திலிருந்து மேல்மருவத்தூர் செல்லுகின்ற சாலை. இந்த சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற மண் சாலையை ஃப்ரண்டேஜாக கொண்டு தான் நாம் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த இடம்தான் பாருங்கள், ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதனுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 350 அடி மண் சாலையை கொண்ட ஃப்ரண்டேஜை கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல நல்ல ஃப்ரண்டேஜை கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம்தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இதனுடைய மண் தன்மை பார்த்தீங்கன்னா அனைத்து மரங்களும் வளரக்கூடிய, அனைத்து பயிர்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு பெரிய கிணறு, ஒரு ப்ரீ சர்வீஸ் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், பண்ணை நிலம் அமைக்கலாம், விவசாயம் செய்யலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த இடத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இங்கிருந்து மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தான். மதுராந்தகத்திற்கு வெறும் 7 கிலோமீட்டர் தான். செங்கல்பட்டுக்கு வெறும் 27 கிலோமீட்டர் தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் ஹை டென்ஷன் ஒயர் போகுது. அதற்கான விலையை அந்த இடத்துக்கு குறைத்து தருவாங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்டு. ஒரு சென்டுடைய விலை 25,000 ரூபாய். மொத்தமாக 87 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம பேசி வாங்கிக்கலாம், குறைத்து பேசி வாங்கலாம். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கூட்டு போய் காமிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாங்கள் பேசி வாங்கி தரோம். நன்றி, வணக்கம்.